நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய். என்னை மன்னித்தருள்வாய் மகனே. கௌரவர் படை வெற்றி பெற்றால் அதனால் அகிலத்திற்கு கேடு விளையும். தர்மம் ஸ்தாபிக்கப்படாது. அதோடு நீ கௌரவருடைய தோல்வியை தடுக்கும் கோட்டையாய் நின்றிருக்கிறாய். யுத்தம் புரியேன் எனும் தீர்மானம் எடுத்தால் நீ அளித்த வாக்கிலிருந்து நான் உனக்கு முக்தி அளிப்பேன். முடிவு உன் கையில். ஒன்று போரினைத் துற, இல்லை கவச குண்டலங்களைத் துற.
தானத்தை ஸ்வீகரியுங்கள் தேவேந்திரரே. தன்னுடைய புதல்வனின் வெற்றிக்காக தேவருக்கு அதிபதி தேவேந்திரர் மானிடனான கர்ணனிடம் சதிச்செயல் புரிந்தார். தாம் ஆற்றிய இச்செயலே எனக்கு பெரு வெற்றியை ஈட்டித் தந்ததாய் உணர்கிறேன்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்ன காரியம் செய்து விட்டீர்கள் பகவானே? அங்கதேசத்து அரசரின் கவசத்தை தானமாக பெற்றீர்களா?
ஆம் மகனே அர்ஜுனா, இனி உன்னுடைய வெற்றிக்கு இடையூறு விளையாது.
ஆனால் தாம் ஆற்றிய இக்காரியம் அநியாயம் அல்லவா பகவானே? எனது சத்ருவை பலகீனமாக்கி என்னையும் பலகீனமடைய செய்து விட்டீர்கள். எதிர்ப்பவனுடைய பலம் குறைந்தால் பெறப்போகும் வெற்றியில் ஆனந்தம் கிட்டாது. கல்லடிப்படும் விருட்சமே கனிகளை தரும் விருட்சமாகிறது ஐயனே. எதிரியை பலவீனமாக்கி அதில் வெற்றி காண்பவன் ஒரு வீரனாக முடியாது. இன்று தாம் ஆற்றிய இச்செயல் எமக்கு தலைகுனிவை ஏற்படுத்திவிட்டது.
ஏகலைவன் அன்று பெருவிரல் இழந்தான். அச்சம்பவம் இன்னும் என் மனதை வாட்டுகிறது. என் தனுர்வித்தையை அனைவரும் போற்றி புகழும் போதெல்லாம் என் இதயம் ஏகலைவனை எண்ணி சஞ்சலம் கொள்கிறது. ஒருவேளை இன்று ஏகலைவன் தன் பெருவிரல் கொண்டு வில்லேந்தி இருந்தால் இந்த அர்ஜுனனை வில்வித்தையில் மிஞ்சி இருப்பானோ? அன்று ஏகலைவன் தன் விரலை தந்த வேளையில் என் வீரமே உருக்குலைந்ததாய் எண்ணி தலைகுனிந்தேன் ஐயனே. இன்று அங்க தேசத்து அரசரின் கவச குண்டலங்களை பறித்து எனக்கு மேலும் தலைகுனிவை ஏற்படுத்தி விட்டீர்கள். எதற்காகத்தாம் அங்க தேசத்து அரசருக்கு வேதனை அளித்தீர்கள்? ஒருவேளை தங்கள் மகனின் வீரத்தின் மீது உங்களுக்கு சந்தேகம் எழுந்ததா? இந்த விஜயனுடைய காண்டீபம் வீணானதா? அல்லது தாம் வழங்கிய ஆசையின் மீதே தமக்கு நம்பிக்கை போனதா?
உன் வீரத்தின் மீது நம்பிக்கை குறையவில்லை. கர்ணனின் கவசம் சில திவ்ய அஸ்திரங்களைப் போல் தேவர்களின் பிரசாதம் அல்ல, பகவான் சூரியனுடைய அங்கமாகும். சூரிய புத்திரனான கர்ணன் அவதாரத்தோடு பிறந்தது. இதை உடைப்பதென்பது நடக்காத ஒன்று. மனிதருடைய யுத்தத்தில் தேவர்களின் அங்கம் பங்கெடுத்தலாகாது. காத்தல் அழித்தலுக்கு இது பயன்படக்கூடாது. ஆகையால்தான் அன்று அனுமனும் உன் ரதத்தின் கொடியில் இருப்பேன், ரதத்தில் அமரேன் என்றார்.
ஆனால் இப்போது நீங்கள் எனக்கு அளித்தது சாபம் தந்தையே. அங்க தேசத்து அரசர் கர்ணனை கவசகுண்டலம் அணிந்திருக்கும் போதே வதைத்திருப்பேன். அன்று அளித்த வாக்கின்படி இந்த கர்ணனை என் அம்புகள் துளைக்காமல் விடாது. ஆனால் தாமோ கர்ணனின் கவச குண்டலங்களை பறித்து எனது வீரத்திற்கு களங்கம் விளைவித்து விட்டீர்கள் தந்தையே. நாளை இந்த அகிலம் சத்ருவை சதி செய்து பலகீனமாக்கியே வென்றேன் என்று இந்த அர்ஜுனனை தூற்றும். எனது வெற்றியே எனது அவமானமாக மாறப்போகிறது தந்தையே.
நான் தங்களை மன்றாடி வேண்டுகிறேன். கவச குண்டலங்களை கர்ணனுக்கே திருப்பி தந்துவிடுங்கள்.
இயலாத காரியம் அர்ஜுனா. அங்க தேசத்து அரசர் அளித்த தானத்தை மீண்டும் பெறுபவர் அல்ல. ஆனால் நான் வரமளிக்க காத்திருக்கிறேன். வேண்டு கர்ணா, என்ன வரம் வேண்டும்?
நான் அளித்தது தானம் தேவேந்திரரே, இது வியாபாரம் அல்ல.
இந்திரன் தரிசனம் பெற்றதால் நீ ஏதேனும் பிராப்தம் பெற வேண்டும். இல்லையெனில் அது எனக்கு தலைகுனிவு. வேண்டுவாயாக, விரும்பியதை தாராளமாய் வேண்டு.
ஒரு உண்மையான வீரன் உயர்ந்ததாய் எண்ணுவது ஒன்றே, அது அவனுடைய அஸ்திரம். வழங்குவதற்கு மனம் விருப்பம் கொண்டால் ஓர் அஸ்திரத்தை தாருங்கள். யாரை ரட்சிக்க மனம் ஏங்குகிறதோ அவனை சாய்க்க வல்ல அஸ்திரம் ஒன்று தேவை. தருவீர்களா அவ்வரத்தை?
ததாஸ்து. நினைவில் கொள் கர்ணா, இந்த அஸ்திரத்தை உன்னால் ஒருமுறையே பிரயோகிக்க இயலும். அச்சமயம் சத்துரு உன் எதிரில் யுத்த பூமியில் இருக்க வேண்டும்.
நான் இதை ஸ்வீகரிக்கின்றேன் தேவேந்திரரே. அர்ஜுனா, உன்னுடைய மரணம் எனது இரு கரம் கொண்டு நிகழும். உன்னை ஈன்றவர் தந்த அஸ்திரம் கொண்டே அது நடக்கும். நான் உன்னை வதைத்தே தீர்வேன். மண்ணில் சாய்வாய்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
விண்ணவரும் மண்ணவரும் தலை வணங்கும் வள்ளலிவன் காக்கும் கவசம் தானமளித்தானே. சூரியனின் புத்திரனை கதிரவனின் கதிரிவனை காக்கும் வழியை யார் அறிவார்? விண்ணவரும் மண்ணவரும் தலை வணங்கும் வள்ளலிவன் காக்கும் கவசம் தானமளித்தானே. சூரியனின் புத்திரனை கதிரவனின் கதிரிவனை காக்கும் வழியை யார் அறிவார்?
கர்ணா, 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 மகனே கர்ணா, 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 கர்ணா.
கர்ணா, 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 கர்ணா!
பொறுமை காந்தார அரசே, நாளைதான் யுத்தம் துவங்குகிறது. ஆனால் தம்முடைய கால்கள் இன்றே தடுமாறுகின்றன.
பெருவெற்றியை ஈட்டுவதற்கு முன்னால் சிறு தடுமாற்றம் சகஜமல்லவா வாசுதேவரே? மனிதனாகப்பட்டவனுக்கு அதீத நம்பிக்கை தன்மீது ஏற்பட்டுவிட்டால் அது அவனுக்கு குழி பறிக்கும் என்று நான் அறிவேன்.
அதர்மியான ஒருவன் படுகுழியில் விழ வேண்டிய நேரம் வந்துவிட்டால் நடக்கும் நிகழ்வுகள் அனைத்தும் அவனை அந்த குழியில் தள்ளும் நிகழ்வுகளாகவே அமைகின்றன. அந்நிகழ்வுகள் தானாக உருவாகும் என்பதை ஒரு மனிதனுடைய நம்பிக்கையானது அவனுக்கு உணர்த்துகின்றது.
தாங்கள் அது போன்ற எந்த நிகழ்வை உருவாக்கியிருக்கின்றீர்கள் என்று கூறுங்கள் வாசுதேவரே.
நிகழ்வை உருவாக்குபவன் நான் அல்லன். மனிதர்களது செயலும் வினையுமே நிலைகளை உருவாக்குகின்றன. தர்மம் மற்றும் அதர்ம செயல்களுக்கு இணையாக கர்ம வினையின் பலன்களானது அமைகின்றன. கங்கையின் மைந்தர் தம் சகோதரியின் விவாகத்தை இரு விழியற்றவரோடு நடத்தி தம்முடைய மனதினில் பழி என்னும் உணர்வினை உருவாக்கிவிட்டார். தாம் தமது சகோதரியின் ஈரைம்பது பிள்ளையரை அரியணையில் ஏற்றும் சபதம் எடுத்து இன்னலெனும் நிலையை தம்மைச் சுற்றி உருவாக்கிவிட்டீர்கள். நாளை நிகழவுள்ள யுத்தம் தமது அந்த சபதத்தின் விளைவேயாகும்.